நான் சிவகணேசன் ஃப்ரம் கோத்தகிரி. க்ரீன் அட்வென்ச்சர் கம்பெனிக்காக இப்போது ஆலப்புழா வந்திருக்கோம் நம்ம டீமோட. ஸோ இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்தில் ஒரு 5000 என்ட்ரி கடந்து நல்ல ஒரு பொசிஷனில் போயிட்டுருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எல்லாரையும் வந்து டெவலப் பண்ணணுங்கிற நோக்கம். அது இல்லாமல் ஒவ்வொருத்தரும் இந்த கம்பெனிக்குள்ளே வந்தால் கோடீஸ்வரர் ஆகணுங்கிறது அந்த கம்பெனியுடைய ஒரு தாரக மந்திரம். அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனியில் பே அவுட் பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனி நெட்ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பெரிய ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டை வந்து நம்ம ஒர்க் பண்ணுறவங்களுக்கு போய் சேர்றதில்ல. ஆனால் இங்கே முழுசாக வந்து என்ன பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வெறும் 10% தான் இருக்கும். 90% வந்து நம்ம ஒர்க் பண்ணுறவங்களுக்கே அந்த பணம் போய் சேர்ந்துடும். அது ஒரு பெரிய விஷயங்க. ஒரு 1000 ருபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5000 ரூபா வந்து சம்பாதிக்க முடியும். அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் லெவலில் ஒரு 3 லெவல் கம்ப்ளீட் ஆகும்போது, நான் சிவகணேசன் பேசுகிறேங்க, கோத்தகிரியிலேருந்து. இப்போது ஆலப்புழாவில் இருக்கோம். நம்ம இந்த க்ரீன் அட்வென்ச்சர் கம்பெனிக்கு வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஒரு 2 வீக்ஸில் வந்து நான் ஒரு அச்சீவர் ஆகியிருக்கேன், டூர் அச்சீவர் ஆகியிருக்கேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த அளவுக்கு கம்பெனி வந்து 1 வீக்கில் வந்து டூர் எல்லாம் வந்து ஒரே நாளில் முடிவு பண்ணி மறுநாள் எல்லாம் வந்து அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு ஆலப்புழா வந்திருக்கிறோம். எந்த ஒரு இது ஒரு பைசா செலவு இல்லாமல் எல்லாமே ஏசியில் போயிட்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு கம்பெனி வந்து லைஃப்பில் வந்து நான் பார்த்ததே கிடையாது. உடனுக்குடனே வந்து முடிவு எடுக்கிறாங்க, கரெக்டாக செயல்படுத்துகிறாங்க. அது இல்லாமல் அதிகமான பே அவுட் வந்து கொடுக்குற ஒரு கம்பெனியாக இருக்குது. நெட்வொர்க் கம்பெனியில் பைனரி சிஸ்டத்தில் வந்து 40% இன்சென்டிவ் கொடுக்குற ஒரே கம்பெனி நம்மளுடைய க்ரீன் அட்வென்ச்சர் கம்பெனி. இதில் நான் வந்து சேர்ந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஒரு ஆச்சரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நான் ஒரு 1 வீக்கில் வந்து அச்சீவ் பண்ணாத விஷயம் வந்து எனக்கு வந்து இந்த கம்பெனியில் வந்து ஒரே ஒரு நாளில் எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரே நாளில் ஒரு 10 என்ட்ரி கொடுத்து எனக்கே தெரியாது இந்த டூர் வர்றேன்னு சொல்லி எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இது வந்து கனவு இல்லை நனவுங்கிறது இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ தான் எனக்கு முடிவு பண்ணேன் நான். நல்லா இருக்குங்க, வாங்க கம்பெனியை வந்து நீங்கள் சர்ச் பண்ணுங்க. நீங்கள் வந்து கம்பெனியுடைய ஆஃபீஸை விசிட் பண்ணுங்க. நீங்கள் முன்னேறலாம் வாழ்க்கையில் கண்டிப்பாக. என்னால் முடியுங்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக முடியும். எனக்கு 2 கண்ணு வந்து இல்லை, பார்வை இல்லை 4 வருஷமா இருந்தாலும் என்னால் முடியுங்கும் போது உங்களால் கண்டிப்பாக முடியும். All the best, thank you.